ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. சுவையான ஒரு ரவை கொலக்கட்டை தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்தி அண்ட் டேஸ்டியான ஸ்நாக்ஸ் ரெசிபி சூப்பராக செஞ்சு சாப்பிட்றலாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வாழைப்பழமும் ரவையும் வச்சு செம்ம காம்பினேஷன். எப்படி செய்யலாம் சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வாழைப்பழம் வந்து நல்லா பழுத்த பழமாக இருந்தால் சரி, எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு 3 வாழைப்பழம் எடுத்துக்கிட்டேன். 2 வந்து நாட்டுப்பழம், 1 வந்து செவ்வாழை இருந்துச்சு வீட்டில், அதோட அதையும் சேர்த்துக்கிட்டு நல்லா ஒரு பவுலில் வந்து இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கட் பண்ணி சேர்த்துட்ட பின்னாடி ஒரு ஃபோக்கோ ஸ்பூனோ எது இருக்குதோ அதை வச்சு நல்லா வந்து இந்த மசிச்சு விட்டுடலாம். எதுவுமே இல்லைன்னா கையாட்டியே மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ இது மாதிரி நல்லா மசிச்சு விட்டுட்டேன். இது மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்களேன், ரொம்ப ருசியாக இருக்கும். இது மாதிரி வந்து நம்ம போண்டாவில் வந்து எண்ணெயில் பொரித்து சாப்பிட்ருப்பீங்க, அது மாதிரி வந்து குழிப்பணியார கல்லில் ஊற்றி சாப்பிட்ருப்பீங்க. இது மாதிரி வந்து ஸ்டீம் பண்ணி சாப்பிட்டது இல்லைன்னா இது மாதிரி ஸ்டீம் பண்ணி சாப்பிடுங்க. நம்மளுக்கு ஸ்டீம்டு ஃபுட்டு தானே ரொம்ப ஹெல்த்தியானது. ஸோ அது மாதிரி ஃபாலோ பண்ணிக்கலாம். அதோட ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு இந்த வாழைப்பழம் நம்ம கட் பண்ணி மேஷ் பண்ணி வச்சதையும் கலந்துக்கலாம். இது ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இது மாதிரி கிளறி விட்டுட்ட பின்னாடி இப்போ என்ன செய்யலாம்னா, நம்மள்ட்ட வீட்டில் வந்து வறுத்த ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல, வறுக்காத ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த ரவையாக இருந்தாலும் நம்ம வந்து இதுக்கு வந்து ஒரு கப்பு ரவை எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி 3 வாழைப்பழத்துக்கு வந்து ஒரு கப்பு ரவை கரெக்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி வந்து கொலக்கட்டை செஞ்சு சாப்பிட்டு கொடுங்க இல்லையா, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவன் பெரியவங்களுக்கு கூட இது ரொம்ப கொடுக்கலாங்க, ஒன்றுமே பிரச்சனை ஆகாது. நம்ம ஒயிட் சுகர் எதுவும் சேர்க்க போகிறது இல்லை இல்லையா, அதனால் அதோட வந்து ஒரு கப்பு ரவையும் சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிட்டேன். இப்போ இந்த வாழைப்பழம், நெய், ரவை நம்ம வந்து இப்போ வந்து நல்லா வந்து இது ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். இப்போ நம்மளுக்கு வந்து ரவை வேகாமல் இருக்கும் ஏன்னா அதனால் வந்து ரவை வேகிறதுக்கு நமக்கு இந்த ஸ்டேஜில் என்ன செய்யலாம்னா, பால் இருக்கு இல்லையா, காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிட்டேன். 1.25 கப்பு பாலையும் சேர்த்துட்டேன். இந்த ரவை நல்லா வேகட்டும். இப்போ ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துலேயே வந்து இந்த இப்படி கட்டி மாதிரி இருக்கும். அப்புறம் நம்ம வந்து உடச்சி உடச்சி விட்டோம்னா நல்லா வந்து கரைஞ்சிரும். அதனால் நம்ம பயப்பட தேவையில்லை. ஸ்டார்டிங்கில் வந்து இப்படி கட்டியாக தான் இருக்கும். இப்போ இதெல்லாமே நல்லா சேர்ந்து ஒரு நாப்பில் குக் ஆயிருங்க. இது மாதிரி நல்லா உடச்சி உடச்சி விட்டுட்டு பாலில் வந்து நல்லா வேக விட்டுக்கலாம். வீட்டில் எப்போவுமே ஏதாவது நம்மளுக்கு வீட்டில் ஈவினிங் டைம்லேயோ அது மாதிரி சாப்பிட்ணும், ஏதாவது ஃபெஸ்டிவல் டைமில் வந்து சம்திங் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிடணும்னு சொன்னீங்கன்னா நினச்சிங்கன்னா, அதை வீட்டில் ரவை இருக்கும், வாழைப்பழம் இருக்கும் இல்லையா, அது இது மாதிரி செஞ்சு கொடுங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து நல்லா கலந்துட்டு இப்போ என்ன செய்யலாம்னா, இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒயிட் சுகர் சேர்க்க போகிறது இல்லையா, உடம்புக்கு சத்தானது வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறலாம். அதுக்கு முன்னாடி வந்து தேங்காய் துருவல் வந்து ஒரு நம்மளுக்கு தேங்காய் துருவல் வந்து ஒரு 1/4 கப்பு தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த தேங்காய், ரவை, வாழைப்பழம், பால் அவ்வளோ மணமாக இருக்கும், வீடே மணக்கும். இது நல்லா கலந்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து நம்ம இதுக்கு இனிப்பு சேர்த்துக்கலாம். அப்படி நம்ம வீட்டில் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் இருக்கும் இல்லையா, வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. வெல்லத்தை வந்து தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து இன்றைக்கி நாட்டு சர்க்கரை இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு நான் 6 மேஜை கரண்டி சேர்த்துக்கிட்டேன். ஒரு 6 டேபிள் ஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்கும் இதுக்கு இனிப்பு. உங்களுக்கு அதிகமாக இனிப்பு வேணும்னா அதிகமாக சேர்த்துக்கலாம். அப்படி வெல்லம் சேர்க்குறதா இருந்தால் ஒரு அரை கப்புலேருந்து 3/4 கப்பு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு அப்படியே இலகு நாப்பில் வந்துடும். இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம இதுக்கு வந்து நம்ம எந்த தண்ணி எதுவுமே சேர்க்கல. நான் 1.25 கப்பு பால் மட்டும் தான் சேர்த்தேன். அதோட வந்து உப்பு வந்து எந்த ஒரு இனிப்புக்கும் உப்பு போட்டால் நல்லாயிருக்கும் இல்லையா, ஸோ ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்துட்டு ஒரு 2 சிட்டிகை வந்து ஏலக்காய் பொடி. நான் வந்து சுகர் போட்டு அரைச்சி வச்ச ஏலக்காய் பொடி தூள் தான் அது வந்து கலந்துக்கிட்டேன். இதை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா ஃபுல்லாக கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே எல்லாத்தையும் நல்லா சேர்த்தாப்புல கலந்துக்கோங்க. இப்போ இது கலந்துட்ட பின்னாடி என்ன செய்யலான்னா, இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுடலாம். ஆற விட்டுட்ட பின்னாடி என்ன செய்யலான்னு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன அளவுகளில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா நம்ம பலவிதமான கொலக்கட்டை செஞ்சு சாப்பிட்ருக்கோம். அரிசி கொலக்கட்டை, ராகி கொலக்கட்டை, அது மாதிரி சாப்பிட்ருப்போம் இல்லையா. இது மாதிரி கொலக்கட்டை செஞ்சு கொடுங்கண்ணே, சூப்பராக சாப்பிட்ருவாங்க. அதோட சின்ன சின்ன உருண்டை பால்ஸ் மாதிரி எடுத்துகிட்டு உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு வந்து நம்மளுக்கு கையில் நெய்யோ எண்ணெயோ தண்ணியோ எதுவுமே போட்டுக்க தேவையில்ல. அப்படியே அழகாக சூப்பராக வந்துடுங்க. ஆறிட்ட பின்னாடி கொலக்கட்டை பிடிச்சிக்கோங்க. இது மாதிரி உருண்டை உருண்டையாக எந்த ஷேப்பில், இது மாதிரி உருண்டை ஷேப்லேயும் பிடிச்சிக்கலாம். இல்லாட்டிக்கு நம்ம பிடி கொலக்கட்டைக்கு பிடிக்கிற மாதிரியும் பிடிச்சிக்கலாம். அவங்கவுங்க விருப்பம் தாங்க. இப்போ இது மாதிரி எல்லாம் ரவுண்ட் ரவுண்டாக உருண்டை போட்டுக்கலாம். இது மாதிரி நான் எல்லா உருண்டையும் சேர்த்து போட்டுக்கிட்டேன். அதோட வந்து இட்லி பாத்திரத்தில் ஒரு செம்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இட்லி பாத்திரத்தை சூடு பண்ணிக்கிறலாம். இந்த இட்லி பாத்திரத்தை இப்போ நம்ம சூடு பண்ணிட்டு பின்னாடி இதில் வந்து இட்லி தட்டில் இதை வைக்கலாம். ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளேயே சூப்பராக வெந்துடும். வாழை இலை இருந்துச்சுன்னா வாழை இலை வச்சு வைங்களேன், ஒரே மணமாக இருக்குங்க. வாழை இலையில இந்த கொலக்கட்டை வச்சு சேர்த்து சாப்பிடணும்னா அவ்வளோ ருசியாகவும் மணமாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி நான் எல்லா வாழை இலையெல்லாம் வச்சுட்டு இது மேல் தட்டும் கீழ் தட்டுலையும் வச்சு சேர்த்துக்கிட்டேன். ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளே வச்சு ஸ்டீம் பண்ணால் போதுங்க. சூப்பராக கொலக்கட்டை. ஏன்னா நம்மளுக்கு முக்கால்வாசி 80% கொலக்கட்டை இது மாவு அது வெந்துருச்சு. ஸோ நம்மளுக்கு வந்து நல்லா சாஃப்டாக ஆகிறதுக்கு தான் இப்போ இந்த ப்ரெஷர் இந்த குக் பண்ணுறோம், நம்ம ஸ்டீம் குக் பண்ணுறோம். ஸோ ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா சுட சுட செம்ம டேஸ்டியாக செம்ம சாஃப்டாக இருக்குங்க இந்த கொலக்கட்டை, ரவை கொலக்கட்டை. நீங்களும் வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க. நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஃப்ரீ டைம் கிடைக்க ஒன்று வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி எல்லா கொலக்கட்டையும் செஞ்சு எடுத்துடலாங்க. எடுத்துட்டோடனே சுட சுட சூப்பரான கொலக்கட்டை, அது ரவை வாழைப்பழம் பால்லாம் போட்டு சேர்த்து செஞ்ச கொலக்கட்டை, செம்ம டேஸ்டியான கொலக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for.